வணக்கம் அன்பு நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போறோம் இன்னைக்கு டேட்ல மெர்ச்சன்டைசிங்ல ஐம்பத்தாறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது டீட்டெயிலா அதை எல்லாம் பார்க்கலாம் வாங்க நம்ம ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா பத்து ஹெச்ஆர் இருக்காங்க அஞ்சு சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க ரெண்டு ஜிஎம் இருக்காங்க அவங்க நம்பர் எல்லாம் தான் பாத்துட்டு இருக்கீங்க உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நம்ம ஹெச்ஆர் உங்களுக்காக இன்டர்வியூ கால் கொடுத்து உங்களை அந்த கம்பெனிலேயே பேசி உங்களுக்கேற்ற வேலை வாய்ப்பை ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க வாங்க வேலை வாய்ப்புல டீடைலா பார்க்கலாம் முதல் நிறுவனம் நீங்க மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா இந்த வீடியோ கேட்டிருந்தீங்க உங்களுக்காகவே போடுறோம் பாலு எஸ் இந்த நிறுவனத்துல முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல மெர்ச்சண்டை இருப்பீங்க ஆரியன் நிட்டிங் மில் இருபத்தி ஓராயிரம் சம்பளம் சாமுண்டிபுரத்தில் ஜூனியர் மெர்ச்சண்டை இருக்கு அடுத்து எஸ்கே என்டர்பிரைசஸ் காங்கி ரோடு பாளையத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல ஜூனியர் மெர்ச்சண்டை வேலை வாய்ப்பு இருக்கு அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு அடுத்து ஈசா கிரியேஷன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் நல்லூர் பகுதி காங்கி ரோடு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து டிகே ஃபேஷன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் பல்லரோடு வித்யாலயத்துல இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் அவனாசி ரோடு திருமுருகமூண்டி முப்பத்தி எட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது

அடுத்து விஎஸ்பி கிளாத்திங் கம்பெனி ஜூனியர் மெர்ச்சன்டைசர் புது பஸ் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட் சீனியர் மெர்ச்சன்டைசர் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது பல்லாரோட அருள்புரத்தில் அடுத்து பிராமிஸ் அப்பாரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஓராயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து ஏவி அப்பாரல் மெர்ச்சன்டைசர் காந்தி நகர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்சென்டைசர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்குது அடுத்து லக்கி ரைமன் ரோடு தங்க நலத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து கை கோயம்பு ஜூனியர் மெர்ச்செண்டை ரோடு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து வைசாலி டெக்ஸ் ஸ்டாப் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து வர்த்தகம் இன்டர்நேஷனல் மெச்சர் வல்லரோடு சந்தை பேட்டை இருக்குது இருபத்தி ஓராயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து சாப்ட் கோசேரிஸ் நாற்பதாயிரம் சம்பளத்தில் அனுப்பர் பாளையத்தில் அவனாட்சியோட அன்பர் பாளையத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது அடுத்து விசன் பைங் ஆபீஸ்ல சிக்கனா காலேஜ் கிட்ட மெச்சர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது விக்டோரியஸ் கிளாத்திங் சொல்லி மங்கள ரோடு இடும்பாளையம் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது இதே நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் அடுத்து மதர் அண்ட் மதர் கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் புது ரோடு இருபத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து ஜிபி எக்ஸ்போர்ட் கொங்குநேரி கோயில் கிட்ட முப்பத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்குது ஸ்ரீ சாய் டிஜிட்டல் சொல்லி மெர்ச்சன்டைசர் ராஜாபாளையம் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து கிரியேட்டிவ் லைஃப் ஜூனியர் மெர்ச்சண்டை காந்தி நகர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்சென்டர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது பல்ல தாரா ரோடு செய்ய மாட்டதுக்கிட்ட அடுத்து அரே ரோடு ராஜாபாளையம் ஜூனியர் மெர்சன்சர் முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க இண்டிவிஜுவலா ஆர்டரை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி கேட்கறாங்க அடுத்து சாமி இன்டர்நேஷனல் மெர்ச்சன்டைசர் திருமுருகமுடி முப்பத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது அடுத்து ஸ்ரீபதி எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது அருண் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது காங்கிரோடு அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட அடுத்து சதீஷ் பேசன் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது அதுக்கடுத்து கிளவர் கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் எல்லாஜி காலேஜ் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது

இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான் ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா பத்து ஹெச்ஆர் இருக்காங்க அஞ்சு சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விடுறதுக்காகவே ரெண்டு ஜிஎம் இருக்காங்க நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில நீங்க எதிர்பார்க்கிற டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க உறுதி செஞ்சிருவாங்க நம்ம யூடியூப் சேனலோட இணைஞ்சிருங்க நம்மளோட மொபைல் ஆப்ப டவுன்லோட் பண்ணி பாருங்க நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்பு அதில் இருக்கும் இன்னைக்கே வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம் அடுத்த வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்